வணக்க மக்களே, paruthiveeran படத்தில் நடிகர் கார்த்தியின் சித்தப்பா கேரக்டரில் நடித்தவர் saravanan. இப்போதும் அவரை பலரும் சித்தப்பா என்றுதான் அன்புடன் அழைக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன் விஜய் டிவியில் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் ஒரு போட்டியாளராக பங்கேற்றார். அப்போது கல்லூரியில் நான் படித்த நாட்களில் அழகான பெண்களை உரசுவதற்கு என்று நான் பஸ்களில் பயணித்தேன் என்று saravanan கூறினார். இது பார்வையாளர்கள் மத்தியில் கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பிக்பாஸ் வீட்டிலிருந்து அவர் அதிரடியாக வெளியேற்றப்பட்டார். ஆரம்பத்தில் தாய் மனசு, அபிராமி, பார்வதி, என்னை பாரடி என சில படங்களில் கதாநாயகனாக நடித்த saravanan பெரிய அளவில் வளர்ச்சி பெறவில்லை. paruthiveeran படத்திற்கு பிறகு பல படங்களில் வில்லன் குணச்சித்திர வேடங்களில் நடித்து வருகிறார். குறிப்பாக கோலமாவு கோகிலா, கடைக்குட்டி சிங்கம், ஜெயிலர், ராயன் என பல படங்களில் நடித்திருக்கிறார். சமீபத்தில் நேர்காணல் ஒன்றில் பேசிய saravanan கூறியதாவது: நான் சினிமாவில் நடித்து வந்தபோது எனக்கு இருபத்தி மூணு வயதுதான். அப்போது எனக்கும் விஜயகாந்துக்கும் பதினெட்டு வயது வித்தியாசம் இருக்கும். vijayakanth அப்போது நடிப்பில் உச்சத்தில் இருந்தார். ரஜினிக்கு அப்புறம் vijayakanth என்ற பெரிய இமேஜில் இருந்தார். நான் நடிக்க வந்தபோது என்னை விஜயகாந்துடன் பலர் ஒப்பிட்டனர். அப்போது நான் அவர் எங்கேயோ இருக்கிறார், என்னை போய் அவர் கூட ஒப்பிடுறீங்களே என்றுதான் சொல்வேன். என்னவோ தெரியல, அப்படி ஆகிவிட்டது. நான் vijayakanth மாதிரி இருக்கேன்னு சொன்னதுதான் நான் சினிமாவில் தோத்ததற்கு முதல் காரணம். ஆனால் நான் vijayakanth மாதிரி எல்லாம் இல்ல. என்னுடைய கண்களும் தாடையும் பார்த்தால் vijayakanth மாதிரி இருக்கலாம். ஆனால் என் நடிப்பு வேற மாதிரியாக இருக்கும். நான் அவரை மாதிரி எல்லாம் நடிக்க மாட்டேன். அவருக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் வேறு மாதிரி பண்ணுவேன் என்று நடிகர் saravanan அந்த நேர்காணலில்